கிறிஸ்து இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் பாதுகாவலர் புனித அருளானந்தருக்கு விழா எடுத்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கெல்லாம் நன்றி செலுத்தி வரும் ஆண்டிலும் புனிதரின் பரிந்துரையோடு இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வழிநடத்த வேண்டும் என்று வேண்டுதல் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நவநாள் திருப்பலிகள் ஒப்பு கொடுத்து இந்த விழாவை சிறப்பு செய்து கொண்டிருக்கிறீர்கள். நானும் புனித அருளானந்தர் மறை சாட்சியாய் இரத்தம் சிந்தி இன்றும் புனிதராய் விளங்கும் அந்த புண்ணிய பூமி ஓரியூர் செம்மண் பூமி என்று அழைக்கப்படக்கூடிய இடத்திலிருந்து வருகிறேன். ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் என்னுடைய ஊர் இருக்கிறது. ஆக இந்த புனிதரின் விசுவாசத்திலே, அவருடைய இரத்தம் சிந்திய அந்த மறை சாட்சியத்திலே நானும் வளர்ந்தவன், வாழ்ந்தவன். ஆக இந்த நாளில் உங்களோடு பலியில் பங்கு பெறுவதிலும் உங்களுக்காக ஜெபிப்பதிலும் இறை வார்த்தையை வாழ்வாக உங்களுக்கு கொடுப்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் நிறைய பேருக்கு தெரியும். சுப்பிரமணியபுர பங்குல எனக்கு நிறைய பேரை தெரியும், என்னையும் நிறைய பேருக்கு தெரியும் இல்லையாப்பா? சாமி சொல்றாங்க ஃபேன்ஸ் நிறைய. ஆமாம், கோயிலில் நிறைய ஃபேன்ஸ் இருக்கு. Okay, very good. ஏன்னா நிறைய நண்பர்கள் உண்டு. ஒரு என்னுடைய பங்குல நான் செம்பட்டில் இருக்கிறேன் என்று சொன்னாலும் சுப்பிரமணியபுரம் ஒரு இரண்டாவது பங்கு போல தான் எனக்கு. பல நிகழ்வுகளுக்கு பல காரியங்களுக்கு இங்கிருந்த பங்கு தந்தைகளோடு இணைந்து பல ஆண்டுகள் செயல்பட்டும் இருக்கிறேன். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வந்திருக்கிறேன். இறுதியாக உங்களில் சில மக்களோடு சேர்ந்து கோவா பயணமும் சென்றேன். இப்பொழுது இல்லை, நம்மளாம் போயிட்டு வந்தோம். சவேரியாருடைய திருவுடல் இறக்கப்பட்டிருந்த அந்த நாட்களில் சென்று வந்த 82 பேர், எம்பங்கிலிருந்து ஒரு 15 பேர் 17 பேரை அழைத்து கொண்டு உங்களோடு சேர்ந்து சென்ற அனுபவம் எல்லாம் மகிழ்ச்சியான அனுபவங்கள், இறைவனுக்கு சான்று பகரக்கூடிய அனுபவங்கள் என்று சொன்னால் உண்மை. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஆண்டவரே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு புகழ், மரியே வாழ்க. ஆண்டவரை போற்றி, தெய்வமே போற்றி, இயேசுவை போற்றி. என் ஆண்டவர் வாழ்த்தப் பெறுவாராக, என் ஆண்டவர் போற்றப் பெறுவாராக, என் ஆண்டவர் புகழப்படுவாராக. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Very good. இப்போ உற்சாகமா இருக்கிறீங்க. ஏன்னா வேலை பளு, வெயில் ஆரம்பித்து விட்டது, உற்சாகமா இருக்கிறீங்க. என்ன உற்சாகப்படுத்தணுமா? இந்த பாட்டில் இல்லை, இந்த குவாட்ரு, ஹாஃபு, புல்லு அப்படிலாம் சொல்லுவாங்களே, கோவாக்கு வந்தவங்களாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. சில பேர் லேடிஸ்லாம் வாங்குறாங்க. எனக்கு ஆச்சரியமாக போச்சு, என்னங்க அப்படின்னு கேட்குறேன். எங்கள் வீட்டுக்காரர் விரும்புவார் ஃபாதர், நான் இங்கே வந்து வாங்கிட்டு போனால் நல்லதானே ஃபாதர். ஐயோ, அங்கே வாங்கினல நிறைய பேர் வீட்டுக்காரம்மாங்க தான் வாங்கினாங்க. மகிழ்ச்சியாக இருந்தேன். நான் ஒன்றுமே சொல்ல, கொண்டு போய் கடையில் விட்டுட்டு ஃப்ரீயாக இருந்துட்டேன். யார் யாருக்கு ஆனால் சொல்லிட்டேன், ஆளுக்கு 2 தான் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு. அப்படிங்கிற இயேசுவில் பிரியமானவர்கள், இந்த குவார்டர் இருக்கு இல்லையா, ஒரு பாட்டில் ஒருத்தன் குடிச்சு முடிச்சிட்டான் ஃபுல்லாக. அந்த பாட்டில் அவனை பார்த்து ஒரு தன்னடக்கத்தோட, இன்னைக்கு நம்ம தன்னடக்கத்தை பற்றி தானே பேச போகிறோம். யூபிலி ஆண்டின் நம்பிக்கையின் திருப்பயணிகள் நம் குடும்பத்தில் விளங்க வேண்டிய தன்னடக்கம் என்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். அந்த பாட்டில் வெறுமையா இருந்துக்கிட்டு தன்னடக்கத்தோட அந்த குடிகாரனை பார்த்து, இப்ப நீ என்னை காலி பண்ணிவிட்டாய், இப்ப நீ என்னை காலி பண்ணிவிட்டாய், ஆனால் நான் உன்னுள் வந்து விட்டேன், நீ காலி. அது சொன்னது போல அவனும் ரோட்ல தான் விழுந்து கிடந்தான். ஆக அதே மாதிரி இயேசுவில் அருமையான என் சகோதர சகோதரிகளை, இந்த முழுக்கு ஞானஸ்தானம் பெறவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்றாங்க. கிறிஸ்துவுக்குள் ரட்சிக்கப்பட்டு இருக்கிற முழுக்கு ஞானஸ்தானம், கர்த்தர் ரட்சிக்கிறார், அழைக்கிறார் அப்படின்னு கூப்பிடுறாங்க, போறோம். அப்படி எல்லாம் சொல்லும்போது என்ன சொல்றாங்க, நம்மளாம் தண்ணி ஊற்றி ஒரு அடையாளமா செய்கிறோம். Arockia Selvan, தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயரால் நான் உன்னை கழுவுகிறேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவங்க முக்கி எடுக்கிறாங்க. ஒரு குடிகாரன் அப்படிதான் மனம் மாறிட்டேன் அப்படின்னு வந்து ஓகே கூட்டிகிட்டு போய் கடல்ல நிறுத்தி ஒரு போதகர் அப்படியே முக்கி முக்கி எடுத்தாராம். எப்படி அப்படின்னா, பாண்டி முருகன் என்னும் நீ இன்று முதல் கிறிஸ்து ராசா என்று அழைக்கப்படுவாய், பாண்டி முருகன் என்னும் நீ இன்று முதல் கிறிஸ்து ராஜா என்று அழைக்கப்படுவாய் அப்படின்னு 3 முறை முக்கி முக்கி எழுப்புனாராம். அவன் என்ன பண்ணானா, டக்குன்னு இடுப்புல இருந்து ஒரு பாட்டில் எடுத்தானா.
பாட்டில் எடுத்துட்டு அவனும் முக்குனானா, பிராண்டி என்னும் நீ இப்பொழுது சர்பத்து எனப்படுவாய், பிராண்டி என்னும் நீ இப்பொழுது சர்பத்து எனப்படுவாய்ன்னு சொல்லிட்டு நான் சர்பத்து தான் சாமி குடிக்கிறேன்னு சொல்லிட்டு போனானா. திருந்தவே மாட்டாங்க, திருந்தவே மாட்டாங்க. நம்ம திருத்தவும் முடியாது யாரையும். அதுபோலதான் இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கை என்பது நாம் வாழும் விதத்தில் தான் இருக்கிறது. நான் இப்பொழுது இந்த மறையுறை சிந்தனை கொடுப்பதால் உங்களுடைய வாழ்க்கை மாறிவிடும் என்று சொன்னால் நடக்க போறதில்லை. நம்ம பிராக்டிக்கலா யோசிக்கணும். அப்படி மறையுரைகளை கேட்டு யாரும் மாறியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுவும் இல்லை. பொழுது இல்லை, அவன் பாவம் யாரு பெத்த பிள்ளையோ வந்து கத்திக்கிட்டு இருக்கு, அவன் வேலை அது, கத்தட்டும். அப்பதான் 5-10 கிடைக்கும். 4 பேர் பூசை கருத்து எழுதுவாங்க, காணிக்கை எடுக்கும்போது கொஞ்சம் 10 ரூபா 20 ரூபா 30 ரூபாய் போடும், இப்படிங்கிற மாதிரி போய்விடும். ஆனால் உண்மையான ஒரு மனமாற்றம் என்பது ஒவ்வொருடைய தனி மனித வாழ்க்கையிலும் ஏற்படக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். இறை அனுபவம் பெற வேண்டும், இறை அனுபவம் பெற வேண்டும், தாக்கம் பெற வேண்டும். இயேசுவில் அருமையான என் சகோதர சகோதரிகளை, நாம் அதற்கு பவுலடிகளாரை எடுத்துக்கொள்ளலாம். இறைவன் என்னை தடுத்து ஆட்கொண்டார் என்று மிக அழகாக சொல்லுவார். தன்னுடைய மனமாற்றத்தை பற்றி அப்போஸ்தலர் பணி, திருத்தூதர்கள் பணி புத்தகத்திலே அவர் பேசும் பொழுது 9ஆம் அதிகாரம், 22ஆம் அதிகாரம், 27ஆம் அதிகாரம் ஆகிய இடங்களிலே பேசுவார். ஒவ்வொரு இடத்திலும் பேசும்போது சொல்லுவார், என்னை தடுத்து ஆட்கொண்ட இறைவன் என்று. ஆக எப்பொழுது ஒரு தனி மனிதன், இதை போல நிறைய சொல்லலாம் நாம, எப்பொழுது ஒரு தனி மனிதன் இறைவனால் ஆட்கொள்ளப்படுகிறானோ, இறை அனுபவம் பெறுகிறானோ, அப்பொழுதுதான் அவனிலே உண்மையான மாற்றம் ஏற்படுகிறது. அதுதான் அவனை ஒரு அர்த்தமுள்ள வாழ்வுக்கு, மகிழ்ச்சியான வாழ்வுக்கு இட்டு செல்லும். இறை இயேசுவில் பிரியமான என் சகோதர சகோதரிகளை, இவையெல்லாம் அடையாளங்கள். விழாக்கள், நவநாள் திருப்பலிகள், கொண்டாட்டங்கள், வழிபாடுகள், மறையுறை சிந்தனைகள், நற்கருணை ஆராதனை எல்லாமே கொண்டாட்டங்கள். நமக்கு இத்தகைய இறை அனுபவம் பெறுவதற்கான வழிகாட்டுதல், வழிகாட்டுதல். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, ஆக யூபிலி ஆண்டில் நம்பிக்கையின் திரு பயணிகள் நாம், நம் குடும்பத்தில் இருக்க வேண்டிய தன்னடக்கம் என்ற ஒரு சிந்தனை. இறை இயேசுவில் அருமையான என் சகோதர சகோதரிகளை, எப்படி இந்த சிந்தனையை கொடுப்பது என்று நான் சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது இயேசு ஆண்டவர்தான் என் கண் முன் நின்றார். தன்னடக்கமே உருவான கடவுளாய் நின்றார். எங்கிருந்து எத்தனை எடுத்துக்காட்டுக்கள் வேணாலும் சொல்லலாம், எத்தனை நிகழ்வுகளை வேணாலும் சொல்லலாம், ஆனால் இயேசு இருக்கிறார். ஆக இந்த தன்னடக்கத்தை லாட்டின் மொழியிலே சொல்லும் பொழுது, அது ஆங்கிலத்தில் சொல்லும் பொழுது ஹியூமிலிட்டி, தாழ்ச்சி, பல்வேறு நிலைகள் எடுத்துக்கிறான். தாழ்ச்சி, பணிவு, கீழ்ப்படிதல் எல்லாமே தன்னடக்கம் தான். எல்லாமே தன்னடக்கம் தான். வார்த்தைகள் வேற, அந்தந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி நாம் இவற்றையெல்லாம் பொருத்தி கொள்ளலாம். ஆங்கிலத்தில் எடுத்தால் humility, humbleness, obedience, listening. Listening சொன்னா அப்பா சொல்றத அம்மா சொல்றத பொண்ணு கேட்குது அப்படின்னா அங்கே தன்னடக்கம் இருக்கிறது. லிசனிங், கேட்கிறார்கள், சொல்லுவதை கேட்கிறார்கள், கேட்டு சொல்லுவதை செய்கிறார்கள் என்று சொன்னால் அதுவும் தன்னடக்கம் இறையேசுவில். ஆக லாட்டின் மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. ஹியூமஸ் என்ற வார்த்தையிலிருந்து வருகிறது இந்த ஹியூமிலிட்டி ஆங்கில வார்த்தை தன்னடக்கத்திற்கு பொருள்பட கொடுக்கிற என்ன? மண்ணை குறிக்கிறது. ஹியூமஸ் என்றால் மண் என்று சொல்லுகிறது. இந்த மண் எதனை குறிக்கிறது? வெறுமையை, ஒன்றுமில்லாமையை குறிக்கிறது. ஆக கடவுளின் பிள்ளைகளாக நாம் நம்முடைய வெறுமையை உணரும் பொழுது நாம் ஒன்றுமில்லை, பதவிகள், பட்டங்கள், படிப்பு, செல்வங்கள், சொத்து, நம்முடைய வேலை என்று இவற்றையெல்லாம் பெரிதுபடுத்தி நான் பெரியவன் என்று சொன்னால் ஒன்றுமே இல்லை, நான் ஒன்றும் இல்லாதவன், ஒன்றும் இல்லாதவன் என்ற ஒரு நிலையிலே கடவுளின் முன்னிலையில் உங்களை படைத்து நிற்கின்ற அந்த நேரம்தான் தன்னடக்கம் என்பது நம்மிலே ஊற்றெடுக்கிறது. இறையேசுவில் அருமையான என் சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்தை வாசிக்க கேட்டீர்கள். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே தன்னடக்கம் இருந்தது. இருந்ததா? அங்கே கொலை நடக்கிறது. திருமுழுக்கு யோவானுடைய தலை வெட்டப்படுகிறது. வெட்டப்பட்ட தலை தட்டிலே வருகிறது, பரிசாக அளிக்கப்படுகிறது. ஆனால் தன்னடக்கம் இருந்தது. எங்கிருந்தது? ஏரோதியாவின் மகளிடத்தில் இருந்தது. மகளிடத்தில் இருந்தது. அவள் தன்னடக்கம் உடையவளாக நடனமாடி அங்கே கூடியிருந்த அத்தனை அரசவையில் இருந்தவர்களை எல்லாம் மகிழ்விருத்திருந்தாலும் பரிசு என்று சொன்ன பொழுது தன் அடக்கத்தோடு தன் தாயிடம் கேட்கிறார், நான் என்ன கேட்க என்று. ஆனால் இது எதிர்மறையான தன்னடக்கம். Praise the Lord, praise the Lord. ஆக தன்னடக்கம் என்பது உண்மையிலேயே நம்முடைய வளர்ச்சிக்கு, ஒரு காரணியாக இருக்க வேண்டும். நம்முடைய முன்னேற்றத்திற்கு ஒரு காரணமாக இருக்க வேண்டும். நாம் வளர வேண்டும், வாழ்வு பெற வேண்டும், வாழ்வை அழிக்கக்கூடாது. இங்கே தன்னடக்கம் இருந்தது, ஆனால் ஒருவரின் வாழ்வை அழித்தது கொலை. செயல்படும் நடைபெறும் செயலோ எதிர்மறையானது, மிகவும் எதிர்மறை. உயிர் பறிக்கப்படுகிறது. உயிரை பறிப்பதற்கு இந்த உலகில் யாருக்கும் அதிகாரம் இல்லை. இறை இயேசுவில் அருமையான என் சகோதர சகோதரிகளே, இந்த உயிரை கொடுத்த இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதனால தான் தற்கொலைகள் செய்து கொள்வது கூட தவறு. ஒருவர் தானாக செய்து கொண்டாலும் அது தவறு. ஏனென்றால் அவன் ஒருவன், தனி ஒருவனும் தனி ஒருவன் தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு உரிமை இல்லை. கடவுள் கொடுத்தார், கொடையாக கொடுத்தார். என்று வேண்டுமோ அன்று அவர் எடுத்துக்கொள்வார், அழைத்துக் கொள்வார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆக தன்னடக்கம் இருக்கிறது. திருமுழுக்கு யோவான் தன்னடக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதுதான் இன்றைய செய்தியாக அமைந்திருக்கிற இறை திருமுழுக்கு யோவான் நேர்மறையான, அவன் என்ன செய்தான்? குற்றத்தை சுட்டி காட்டினான். என்ன செய்தான்? குற்றத்தை, தவறை சுட்டி காட்டினான். சிறையில் அடைக்கப்பட்டான். ஆனாலும் மன்னன் அவர் மீது மதிப்பு கொண்டிருந்தார் என்றெல்லாம் வருகிறது. தலை வெட்டும் போது இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய புனிதர் புனித அருளானந்தரும் தலை வெட்டு என்று கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்தார் என்பதை அறிகிறோம். எவ்வாறு திருமுழுக்கு யோவானின் தலை வெட்ட. ஆக நிச்சயமாக அருளானந்தருடைய படங்களெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஓரியூருக்கு போகும்போது அவர் குனிந்து முழங்கால் படியிட்டு இருக்க ஒருவன் வாளோடு நிற்பதாக இருக்கும், வெட்டுவது போல. ஆக தலை நிச்சயமா அதுபோலதான் திருமுழுக்கு யோவானும் என்று தலை வெட்டப்பட்டிருக்கலாம். தலையை வெட்டி கொண்டு வா என்று சொன்னால் அடக்கம், தன்னடக்கம், தன் உயிரை பரிசாக கொடுத்து மகிழ்கிறார். எதற்காக? இறைவனுக்காக, தன்னை உருவாக்கிய இறைவனுக்காக, தன்னை அழைத்த இறைவனுக்காக, எந்த ஒரு இறைவனை இந்த உலகுக்கு வெளிப்படுத்துவதற்காக முன்னோடியாக வந்தாரோ அந்த இறைவனுக்காக தன் உயிரை கொடுத்து மகிழ்கிறார். முழுமையான தன்னடக்கம், முழுமையான தன்னடக்கம். இறையேசுவில் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளிடம் இருந்தது தன்னடக்கம். ஆண்டவரின் அடிமை என்று சொன்ன பொழுது அந்த தன்னடக்கம், அவமானம், குழந்தையை பெறுவது, கணவனை அறியாமல் குழந்தை பெறுவது சமூகத்திலே ஒரு அவமானம். ஆனால் அதை கடந்து நான் ஆண்டவனின் அடிமை என்று சொன்ன பொழுது அங்கே அவள் தன்னடக்கத்தோடு இறை திட்டத்துக்கு தன்னை அர்ப்பணிக்கின்றாள். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, யூதாஸ் முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்தான். முத்தம் கொடுத்து காட்டி கொடுக்கும் பொழுதும் என்ன சொன்னா? ரபி வாழ்க. அடக்கத்தோடு, ரொம்ப அடக்கத்தோடு புள்ள போய் பாசத்தை பொழிந்து முத்தம் கொடுத்து காட்டி கொடுக்குது. எதிர்மறையான தன்னடக்கம், எதிர்மறையான தன்னடக்கம். பிலாத்து சிலுவையில் அறைய இயேசுவை கையளித்த பின் கை கழுவுறார். இவன் இரத்த பழியில் எனக்கு தன்னடக்கம். அரசன் அடக்கத்தோடு தன்னடக்கத்தோடு செய்கிறார் செயல். ஆனால் எதிர்மறையான தன்னடக்கம். இந்த உலக மீட்பராக மெஸ்ஸியாவாக பிறந்த அந்த ஆண்டவர் இயேசுவை சிலுவையில் கையளிக்கிறான், உயிரை பலியாக்குகிறார். எதிர்மறையான தன்னடக்கம். இயேசுவில் பிரியமான, ஏன் பேதுரு நிறைய எடுக்கலாம் விவிலியத்தில் நாம் வாசிக்கும் பொழுது நிறைய பேதுரு குளிர் காய்ந்து கொண்டிருக்கின்ற பெண்கள் மத்தியிலே நிற்கும் பொழுது இவனும் இயேசுவோடு ஒருவன் தான் என்று சொன்ன பொழுது தன்னடக்கத்தோடு சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? இவனை எனக்கு தெரியவே தெரியாது. எதிர்மறையான தன்னடக்கம். இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். குடும்பத்தில் நடக்குது. நான் இதெல்லாம் என்னடா பைபிளில் நடந்துக்கு சொல்லியிருக்காரு, நமக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நம்ம ரொம்ப யோக்கியம் நல்லவன் நினச்சிட்டு இருக்கிறீங்க நிறைய பேர். அப்படி முகத்தில் அப்படி தான் தெரியுது எனக்கு. நிச்சயமாக உங்களுக்காகத்தான் சொல்கிறேன். உங்களை நேரடியாக நான் கதாபாத்திரங்களாக கொண்டு வராமல் விவிலியத்தில் இருக்கின்ற கதாபாத்திரங்களை சொல்லி நாம் எப்படிப்பட்ட ஒரு நிலையிலே குடும்பத்திலே நம்முடைய பங்கு இருக்கின்றது. ஒரு மனைவியாக, பிள்ளைகளுக்கு தாயாக, ஒருவருக்கு மனைவியாக, இல்லை நம்மை பெற்றவர்களுக்கு மகளாக, இல்லை ஆண்களை எடுத்தா ஒரு கணவனாக, ஒரு பிள்ளைகளுக்கு தந்தையாக, இல்லை நம்முடைய உடன் பிறந்த சகோதரர்களுக்கெல்லாம் ஒரு சகோதரனாக, நம்மை பெற்றெடுத்த பெற்றோருக்கும் ஒரு மகனாக, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு தந்தையாக, எப்படி குடும்பத்தில் தன்னடக்கத்தோடு இருக்கிறோம் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இறை இயேசுவில் அருமையான என் சகோதர சகோதரிகளே, திருக்குறள்ல ஒரு முழு அதிகாரமே இருக்கிறது. 10 குறள்கள் அடங்கியது. அடங்காமை என்று தலைப்புல இருக்கிறது.
புரட்டி பார்த்தேன், கொஞ்சம் அப்படி புரட்டி பார்த்துக்கிட்டு தான் வந்தேன். முதல் 5 குறள்கள் திருக்குறள்ல அந்த அடங்காமை என்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 5 குறள்களும் சொல்லுகிறது, தன்னடக்கம் என்பது ஞானம், பாதுகாப்பு, செல்வங்களில் எல்லாம் சிறந்த மேன்மையான செல்வம், கிடைத்ததற்கு அரிதான ஒரு செல்வம் தன்னடக்கம். இருந்துவிட்டால் இந்த உலகை நாம் வெல்லலாம், உறவை நாம் வெல்லலாம், வாழ்வில் மகிழ்ந்திருக்கலாம் என்று மிக அழகாக திருக்குறள் சொல்லுகிறது. இறை இயேசுவில் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, ஆக இந்த தன்னடக்கம் நம்முடைய குடும்பத்தில் இருக்க வேண்டும். எங்களுடைய பங்குல ஒருவர் இருப்பார், அடிக்கடி வருவார். நான் எப்படியெல்லாம் வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது எப்படி ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை, பிரச்சனை இருக்கும், ஆனால் அந்த பிரச்சனைகளோடு சந்தோஷமா வாழணும் அப்படின்னா மனைவி சொல்றதுக்கெல்லாம் 2 வார்த்தை தான் சொல்லணும். அப்பனா சந்தோஷமா, ஒன்று சரிமா சாரிமா, சரிமா சாரிமா அடிக்கடி சொல்லுவார் எனக்கிட்ட. அன்பு சகோதரர் இறந்து விட்டார் ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னால். அருமையாக சொல்லுவார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, தன் அடக்கம் என்பது தன்னிலே உருவாகும் ஒரு பண்பு. தன்னிலே உருவாகும் பண்பு. எவன் ஒருவன் தன்னை அறிந்தானோ, தன்னை முழுமையாக அறிய முடிகிறதோ, தன்னை அறிவது என்பது தன்னுடைய பலவீனங்களும் என்ன, தன்னுடைய பலம் என்ன, what is the strength and the weakness. ஆக தன்னை முழுமையாக அறிந்த ஒரு தனி மனிதன் மட்டும்தான் தன்னடக்கம் உடையவனாக இருக்க வேண்டும். அவன் சான்றோர் மத்தியிலே உயர்ந்தவனாய் மதிப்பு பெற்றவனாயும் விளங்குவான் என்பது பொருளாகிறது. ஆக இந்த யூபிலி ஆண்டிலே 2025ஆம் ஆண்டிலே இயேசு பிறந்து 2020 ஆண்டுகள் கடந்து நாம் இன்று குடும்பத்தில் இருக்க வேண்டிய ஒரு தலையான பண்பு தன்னடக்கம் என்று சொன்னால், இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான பழமொழி இருக்கிறது. குடும்பத்தில் ஒவ்வொருவரும் குறிப்பறிந்து நடந்து கொண்டால் அந்த குடும்பத்தின் அமைதியை அணுகுண்டாலும் குலைக்க முடியாது என்று சொல்லுவார்கள்.
இதுதான் தன்னடக்கம். நான் ஒரு கணவன் என்ற ஒரு நிலை, நான் பிள்ளைகளுக்கு தகப்பன் என்ற ஒரு நிலை, நான் என்னை பெற்றவர்களுக்கு ஒரு மகன் என்ற ஒரு நிலை, நான் என்னோடு பிறந்தவர்களுக்கு ஒரு சகோதரன் என்ற நிலை, என்னோடு வாழும் சமூகத்திலே நான் ஒரு உறவினர் என்ற ஒரு நிலை, அதில் என்னுடைய பங்கு என்ன? அதுபோல ஒரு பெண், நான் ஒரு தாய், நான் ஒரு மனைவி, நான் என் பெற்றோருக்கு மகள், நான் என் உடன் பிறந்தவர்களுக்கு ஒரு சகோதரி, உற்றார் உறவினர்களுக்கு உறவின் மதிப்பு என்று ஒவ்வொரு நிலையிலும் குறிப்பறிந்து செயல்படும் பொழுது, குறிப்பறிந்து செயல்படும், அந்த குறிப்பறிந்து செயல்படுதல் என்பதுதான் தன்னடக்கம். ஆக கூடி ஜெபிக்கின்ற குடும்பம் குலையாது. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படியாக குடும்பத்திலே நம்முடைய பங்கு, நம்முடைய பண்பு, நாம் செய்ய வேண்டியது என்ன என்று உணரும் பொழுது தன்னடக்கம் தானாக வருகிறது என்று சொல்லுகிறார்கள். இதை நாம் திருக்குடும்பத்தில் காண்போம், திருக்குடும்பத்தில் காண்போம். சூசையப்பர் தன்னடக்கம் உடையவராய், நேர்மையாளராய் எப்படி அந்த குடும்பத்தில் ஒருவராய் இருந்தார். அன்னை மரியாள் கன்னி மரியாளாய், இறைவனின் மாசு மறுவற்றவளாய் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாய், இறை மகனை பெற்றுக் கொடுத்தவளாய், இறை மகனுடைய சிலுவை பாடுகளில் உடன் நின்றவளாய், அந்த ஒரே மகனை சிலுவையில் கையளித்தும் இறந்த மகனை ஒரு வியாகுல தாயாய் தன் மடியில் தாங்கிய பொழுதும் அவள் எவ்வாறு அடக்கத்தோடு தன்னடக்கத்தோடு இருந்தாள் என்றால், இயேசுவில் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, வேறொன்றும் நமக்கு தேவையில்லை. மூன்றாவதாக இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு ஆண்டவர் பல்வேறு நிலைகளிலே நமக்கு தன்னடக்கத்தை எடுத்து காட்டுவார். தன்னடக்கத்தை எடுத்து காட்டுவார். சீடர்கள் எல்லாம் ஓடி வருவாங்க, இயேசுவே உமது பெயரார் அவர்கள் பேய்களை ஓட்டு. நிறைய நிகழ்வுகளை நான் சொல்ல முடியும். உமது பெயரார் அவர்கள் பேய்களை ஓட்டுகிறார்கள், அவர்களை நாம் உடனே தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு. நல்லது நடக்கட்டும், நமது பெயரால் செய்கிறாங்கன்னா அவர்கள் நமக்கு எதிராக இல்லை. ஆக நலன் வளர்க்கக்கூடிய எந்த ஒரு தன் அடக்கம். யாரா அவன், ஏண்டா என் பேரை பயன்படுத்துறா, நம்மளாம் அப்படிதான் இருப்போம்.
இங்கே இருக்கக்கூடாது, அங்கே இருக்கக்கூடாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய பிரிவினை சகோதர சகோதரிலாம் பார்த்தா அப்படிதான் போட்டி பொறாமை நிறைந்து எவ்வளோ ஓடிக்கொண்டிருக்கிறது. இயேசுவில் பிரியமான சகோதரர்களே, அதே போல் பிலாத்தின் முன்னிலையில் இயேசு நின்ற பொழுது ஒரு குற்றவாளியாக கைது செய்யப்பட்டு கயிறுகளால் கட்டப்பட்டு நீ அரசனா என்ற பொழுது அது நீ சொல்லும் வார்த்தை தன்னடக்கம். கன்னத்தில் அறைந்த பொழுது ஏன் என்னை அறைகிறாய் என்று கேட்டார். தன்னடக்கம். திரும்பி அறையல. சிலுவையில் அறைந்த பொழுது தன் இரு கரங்களை விரித்து கொடுத்தார், மகிழ்ச்சியாக விரித்து கொடுத்தார். தன்னடக்கம் எங்க இல்லை. கானாவூர் திருமணத்திலே மரியாள் ரசம் தீர்ந்து விட்டது என்று சொன்ன பொழுது தன்னடக்கம் எல்லா இடத்திலும் வெளிப்படுகிறது. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பேய்களின் தலைவன் பெயெல்செபூலை கொண்டு இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்று இவர் மேல் குற்றப்பழி சுமத்திய பொழுதும் தன்னடக்கம். விளக்கம் சொல்லுகிறார். எப்படி ஒரு அரசு இன்னொரு அரசுக்கு எதிராக, ஒரு அரசு தன்னுடைய அரசுக்கு எதிராக தோன்றால் அது வளருமா என்று கேட்கிறார். தன்னுடைய சீடர்களுக்கும் கற்றுத்தருகிறார். மார்க்கு நற்செய்தி 9ஆம் அதிகாரம், மத்தேயு நற்செய்தி 19, இதில் ஒவ்வொரு இடத்துலையும் லூக்கா நற்செய்தி 9 14ஆம் அதிகாரம் ஆகிய இடங்களெல்லாம் தெளிவாக சொல்ல, தன்னைத்தானே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர், தன்னைத்தானே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர். அதற்கு மிக அருமையான ஒரு எடுத்துக்காட்டையும் குழந்தையை முன்னிலையை நிறுத்தி, குழந்தையை முன்னை நிறுத்தி இக்குழந்தைகளில் ஏற்றுக்கொள்பவர் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். உங்களில் ஒருவர் பெரியவராக இருக்க விரும்பினால் சிறியவராக, உங்களில் ஒருவர் முதலாளியா இருக்கணும், முதல்வராக இருக்க விரும்பினால் எல்லாரிலும் கடைசியா இருக்கட்டும், செல்வராக இருக்க விரும்பினால் ஏழையா இருக்கட்டும், எல்லாருக்கும் தொண்டராய் இருக்கட்டும் என்று பல்வேறு நிலைகளில் தன்னடக்கத்தை நமக்கு மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறார். ஆக தன்னடக்கமே உருவான கடவுள், தாழ்ச்சியே உருவான கடவுள். அதைத்தானே சொல்லுகிறோம். அதுதான் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரத்தில் கூட தூய ஆவியானவருடைய கொடைகள் என்று சொல்லும் பொழுது அந்த கொடைகளில் ஒன்றாக இருப்பதும் தன்னடக்கம். கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரத்திலே 23 சொல்லப்பட்டிருக்கிறது. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சிலுவையிலே உயிர் விடுவதற்கு முன்பாகவும் தந்தையே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாது செய்கிறார்கள் என்று சொன்ன பொழுதும் தன்னடக்கத்தின் முழுமையும் அங்கே ஊற்றெடுக்கிறது. இறை இயேசுவில் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, நாமெல்லாம் அடித்தால் அடிக்க வேண்டும், திட்டினால் அவன் திட்டியதை விட 4 படி மேலே போய் 4 நல்ல நறுக்குன்னு கெட்ட வார்த்தையை போட்டு அவன் கூனி குறுகணும் அப்படிங்கிற மாதிரி அடிக்கணும், திட்டணும், பேசணும். அப்படிதான் வீட்லையும் இருக்கு. கணவன் மனைவி கிடை சண்டை. நீ என்னடி வந்து சொல்லிட்டு இன்னைக்கு நான் யாருன்னு தெரியுமா, நான் எவ்வளவு சம்பாதிக்கணும். அகங்காரம் நிறைந்தவர்களாய், அடக்கமே இல்லாமல் அடங்காமையில் எத்தனை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று நடைபெறக்கூடிய திருமணங்கள், இன்றைய முதல் வாசகம் கூட திருமணம் முதல் வாசகம் பேசுகிறது. அதில் குடும்ப வாழ்வின் சிறப்பாய் மேன்மையாய் இருக்கட்டும், அங்கே காம உணர்வுகளுக்கு இடமில்லை என்றெல்லாம் சொல்லுகிறது. அன்பு பெருகட்டும் என்று சொல்லுகிறது முதல் வாசகம் வாசிக்க கேட்டீங்கன்னா. ஆனால் இன்று நடைபெறக்கூடிய திருமணங்கள் எல்லாம் எங்கு போனது? அங்கே கீழ்ப்படிதல் இல்லை, தன் அடக்கம் இல்லை, பண்பு இல்லை, பண்பாடு இல்லை. இன்று திருமணம் செய்து நாளை டிவோர்ஸ் என்று ஓடுகிறார்கள். எத்தனை எத்தனை பிரேக்கப்ஸ். இயேசுவில் அருமையாக குடும்பம் சீர்குலைந்து கொண்டிருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நாம் நம் புனிதருக்கு விழா எடுக்கிறோம். இந்த விழா எடுக்கும் நாளிலே, யூபிலி ஆண்டிலே நம்முடைய குடும்பத்தில் விளங்க வேண்டிய தன்னடக்கம் என்று சிந்திக்கிறோம் என்று சொன்னால், இறை இயேசுவில் அருமையான என் சகோதர சகோதரிகளே, இதுதான் சிறந்தது. நாம் நிச்சயமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக தன்னடக்கம் என்பது தன்னிலே நம்மிலே உருவாகும் ஒரு நல்ல பண்பாக இருக்கட்டும். இந்த யூபிலி ஆண்டின் கொடையாக இறைவன் நமக்கு, நம் குடும்பத்துக்கு, நம் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் கொடுக்கட்டும், பொழியட்டும். அதனால் நாம் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைவும் கண்டு வாழ்வோம், வளர்வோம். குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். அதற்காக நம்முடைய குடும்பத்தை ஒப்பு கொடுத்து தொடர்ந்து இந்த பலியிலே ஜெபிப்போம். இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.